குழந்தைங்க சீக்கிரம் நடக்கணுன்றதுக்காக நீங்கள் கொடுக்குற Walker அவங்கள லேட்டாக நடக்க வைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் சில சமயத்தில் அது குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாக முடியுன்றதும் உங்களுக்கு தெரியுமா? ஹலோ எவ்ரிஒன், நான் dr Sagul Ramanuja Mugunthan. இந்த ரவுண்டு ஷேப் Walker யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் எல்லா கடையிலையும் அதுதான் வச்சுருக்காங்க. பேரண்ட்ஸும் நிறைய பேர் அதை வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவில் அந்த Walker பற்றி தான் நான் பேச போகிறேன். இந்த மாதிரியான Walker வந்து யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமா வந்து உங்கள் குழந்தைய சீக்கிரமாக நடக்க வைக்கிறதுக்கு Walker இல்லாமல் நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலான்றதையும் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இந்த மாதிரியான Walker யூஸ் பண்ணலாமா கூடாதா? 100% யூஸ் பண்ணவே கூடாது. அது நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். பொதுவாக ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு மாசத்துல அம்மாவோட முகத்தை பார்ப்பாங்க, 2 மாசத்துல சிரிப்பாங்க, 3 மாசத்துல தலை நிற்க ஆரம்பிக்கும், 5 மாசத்துல நல்லா கழுத்து நின்றுடும், 6 மாசத்துல சப்போர்ட்டோட உட்காருவாங்க, 9 மாசத்துல சப்போர்ட் இல்லாமல் உட்காருவாங்க. இதெல்லாம் வந்து குழந்தையோட டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ். அதை பற்றி ஏற்கனவே நான் போன மாதம் இந்த வீடியோஸ்லலாம் வந்து நான் பேசியிருந்தேன். இந்த டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் வந்து யாரும் சொல்லி கொடுத்து குழந்தைக்கு வர்றது கிடையாது. அது வந்து நேச்சுரலாகவே வந்து குழந்தைனா 2 மாசம் தான் சிரிப்பாங்க, 5-6 மாசத்துல கழுத்து நிற்குன்றது நேச்சுரல், அது வந்து இயற்கை. அதே மாதிரி அந்த குழந்தை வந்து உக்காடுறது, நிற்கிறது, நடக்கிறது, ஓடுறது எல்லாமே இயற்கையா அந்தந்த ஏஜ்ல நடக்கும். 9 மாசம் ஆகுதா குழந்தை எதையும் பிடிக்காம உட்காருவாங்க. அதுக்கப்புறமா வந்து சேரை பிடிச்சி எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுவாங்க. 1 வயசு ஆகுதா எதையும் பிடிக்காம நிற்பாங்க, பிடிச்சிக்கிட்டு நடப்பாங்க. 1.25 வயசுல எதையும் பிடிக்காம நடப்பாங்க, 1.5 வயசுல ஓடுவாங்க. இதெல்லாம் தான் வந்து நார்மலான மைல்ஸ்டோன்ஸ். இந்த மைல்ஸ்டோன்ஸ் வந்து அச்சீவ் ஆகிறதுக்கு அவங்களுடைய தலையில இருந்து மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகிட்டே வரும். அதாவது கழுத்து வந்து ஃபர்ஸ்ட் டெவலப் ஆகும். அதனால தான் 5 மாசத்துல கழுத்து மசில்ஸ் ஃபுல்லாக ஸ்ட்ராங் ஆகிறதுனால தலை நிற்குது. 6 மாசம் ஆகும்போது சப்போர்ட்டோட உட்காருவாங்க, 9 மாசத்துல சப்போர்ட் இல்லாம உட்காருவாங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் வரும்போது அவங்களுடைய முதுகு தண்டுவோட சுற்றி இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஒன்ஸ் அந்த மசில் ஸ்ட்ராங் ஆனதுக்கு அப்புறமா அப்புறம் கீழே வந்து தொடையோட மசில்ஸ், காலோட மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். பிடிச்சி நிற்பாங்க. ஒன்ஸ் எல்லாமே உடம்புல இருக்கிற எல்லா மசிலுமே ஸ்ட்ராங் ஆகுது, அவங்க பிடிச்சி நின்று அந்த பேலன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நடக்க ஆரம்பிப்பாங்க. இப்படிதான் வந்து கிராஜுவலாக மேலேருந்து ஒரு ஒரு தசை பகுதியாக வந்து குழந்தைங்களுக்கு நல்லா டெவலப் ஆகும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்பதான் அவங்க வந்து நடக்கிறது வந்து ப்ராப்பராக இருக்கும். இப்போ நீங்க வந்து சீக்கிரம் வந்து உங்க குழந்தைய நடக்க வைக்கணும், 8 மாதம் ஆனால் 8 அடி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்களே, என் குழந்தை இன்னும் நடக்க ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதம் 7 மாதத்துலேயே வந்து நிறைய பேர் வந்து ரவுண்டாக இருக்கிற அந்த walker வந்து வாங்கி அதில் வந்து குழந்தைய உட்கார வச்சிடுறீங்க. அவங்க அதில் வந்து மூவ் ஆகுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை நடக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு மாயை வந்து ஏற்படுது. ஸோ இதில் என்னதான் பிரச்சனை, ஏன் வந்து எல்லா பீடியாட்ரிஷியன்ஸும் இந்த ரவுண்ட் ஷேப் வாக்கரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம்? முக்கியமாக 5 பிரச்சனை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து குழந்தைய அதில் உட்கார வைக்கிறீங்க, அந்த வாக்கரில் கீழே வந்து சக்கரம் இருக்கும். இப்போ குழந்தை வந்து உட்காந்து அவங்க அந்த காலோட அந்த நுனிக்காலை வச்சு, அதாவது அந்த கட்டை விரல் அதெல்லாம் இருக்குல்ல, அந்த காலோட அந்த பகுதியை வச்சு லைட்டாக உந்தி விடுவாங்க. உந்தி விட்டாங்கன்னா அந்த walker வந்து முன்னாடி மூவ் ஆகும். ஏன்னா வந்து அந்த சக்கரம் இருக்கிறதுனால நல்லா வந்து சைடில் ஃப்ரண்ட்ல எல்லாமே மூவ் ஆகும். ஸோ அது மாதிரி அவங்க உந்தி விடும்போது அந்த walker மூவ் ஆகும். அவங்களுக்கு அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ண தெரியாது. ஏன்னா ஒரு 7 மாதம் குழந்தைக்கு வந்து தவழ ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்குன்னா எவ்வளோ வேகமாக போனால் அந்த பொருளை ரீச் பண்ணலாம், இல்லை வேகமாக போனால் எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றத அவங்க தவழ்ந்து அதை கற்றுப்பாங்க. இதே வந்து அதே 7 மாத குழந்தைய நீங்கள் வந்து வாக்கரில் உட்கார வைக்கும் போது அந்த walker வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும். நீங்களே நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. காலை வந்து நுனிக்காலை வச்சு தள்ளி விடுவாங்க, அப்படியே அது அழகாக மூவ் ஆகும். இந்த சைடு மூவ் ஆகும், இப்படி மூவ் ஆகும். அது மாதிரி மூவ் ஆகும்போது சம்டைம்ஸ் நீங்களே நோட் பண்ணியிருப்பீங்க, அங்கங்கே சேரில் போய் டப்புன்னு இடிச்சுப்பாங்க. ஸோ இது மாதிரி ஸ்பீடாக போகிறத வந்து அவங்க பிரெயின் கண்ட்ரோல் பண்ண தெரியாது. ஸோ ஸ்பீடாக போகுதுன்னு சொல்லி காலை நல்லா கீழே வச்சு ஸ்ட்ராங்காக அதை வந்து அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி இருக்கும்போது எங்கேயாச்சும் போய் இடிச்சுப்பாங்க, விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டெப்ஸுக்கு பக்கத்துலலாம் விளையாடும் போது ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே விழுந்து நிறைய குழந்தைங்களுக்கு அடிபட்டிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான விஷயம். நிறைய வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. Walker ஆக்சிடென்ட்லாம் நீங்களே சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய குழந்தைங்களுக்கு அதனால உயிர் போகிற அளவுக்கு கூட ஆபத்து நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும்போது அவங்களுக்கு அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாது, போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிடும். ரெண்டாவது, அவங்க அந்த நுனிக்காலை வச்சே நவந்து நவந்து போகும்போது காலோட பின்பகுதியில் இருக்கிற அந்த காஃப் மசில்னு சொல்லுவோம், கெண்டைக்கால் பகுதியில் அந்த மசில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகிடும். ஏன்னா அதை வச்சு தானே அவங்க வந்து அதை மட்டும் தானே யூஸ் பண்ணுறாங்க. நார்மலாக நடக்கணும் அப்படின்னா ஃபுல்லாக நல்லா நின்று அப்புறம் நடக்க ஆரம்பிக்கும் போது காலில் இருக்கிற எல்லா மசிலும் டெவலப் ஆகும். பட் இந்த வாக்கரில் நுனிக்காலை மட்டும் வச்சு நவுந்து போகும்போது காலோட பின்பகுதியில் இருக்கிற மசில் மட்டும் தான் டெவலப் ஆகும், நல்லா வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ இப்போ என்ன ஆகும்னா கால் வந்து இப்படியே வளைஞ்சு நுனிக்காலாவே இருக்கும். அவங்க நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் நுனிக்கால்லையே நடப்பாங்க. இதுவும் Walker யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. மூணாவது பிரச்சனை வந்து அவங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா நின்று அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த பேலன்சிங் தெரியும். சப்போஸ் வந்து வாக்கரில் அவங்க நடக்கவே பழகிட்டாலும் Walker இல்லாமல் நடக்கும்போது அவங்க சீக்கிரம் சீக்கிரமாக வந்து விழுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட பாடி வந்து பேலன்ஸ் பண்ண தெரியாது, அடிக்கடி விழுந்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாவது, சில குழந்தைங்களோட நடக்கும்போது அந்த ஸ்டைலே வந்து மாறும். நேராக வந்து இப்படி நடக்காம ஒரு மாதிரி சைடில் இப்படி இப்படி இந்த வாத்து மாதிரி நடப்பாங்க. இதுவும் வந்து Walker ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறதுனால வரக்கூடிய பிரச்சனை. அஞ்சாவது பிரச்சனை நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது வந்து அவ்வளோ காசு போட்டு 1000 2000 கொடுத்து ஒரு நல்ல Walker நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு நடக்கணும்னு வாங்கி கொடுத்து கடைசியில் அதனால குழந்தைக்கு யூஸே கிடையாது. அதாவது நார்மலாக சீக்கிரம் நடக்கிற குழந்தை கூட லேட்டாக தான் நடக்குது, ப்ளஸ் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது, இது மாதிரி பிரச்சனை இருக்குன்றது அது வந்து ஒரு கவலையான விஷயம். அவ்வளோ காசு போட்டு வாங்குறதே வந்து வேஸ்ட்டு தானே. ஸோ அதுவே ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து எந்த பீடியாட்ரிஷன்ட்ட போயிட்டு இந்த ரவுண்ட் ஷேப் walker யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்க அப்படின்னாலும் அவங்க எல்லாருமே நோன்னு தான் சொல்லுவாங்க. காரணம் வந்து இதுதான். மெயினான ரீசன் வந்து அவங்களுக்கு நடக்கிறதுக்கான அந்த மசில்ஸ் டெவலப்பே ஆயிருக்காது. அந்த நேரத்தில் போய் நீங்கள் நடக்க வைக்கிறேன்னு சொல்லி காலை உந்தி உந்தி அவங்க போய் எங்கேயாச்சும் இடிச்சு விழுந்து அதனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் வந்து ரொம்பவே வந்து காமன். சரி, இப்போ இதெல்லாம் ஓகே, நீங்கள் வந்து walker யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஓகே நாங்கள் யூஸ் பண்ணலை, அப்புறம் எப்படி தான் எங்கள் குழந்தைய நடக்க வைக்கிறது? எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிறவங்களாம் walker வாங்கி கொடு, சீக்கிரம் நடக்க வைக்கவே அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. வீட்டில் மாமியார், அம்மா, பாட்டி எல்லாருமே, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்காங்க, என்னதான் பண்ணலாம்? இதுக்கு நான் ஒரு 5 பாயிண்ட் சொல்கிறேன், இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 9 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தை எதையும் பிடிக்காம நல்லா உக்காடுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். அது வந்து ஒரு 8 to 9 மாதத்துல பெரும்பாலான குழந்தைங்க நல்லா உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்ஸ் அது மாதிரி அவங்க உட்காந்ததுக்கு அப்புறமா அவங்க பக்கத்தில் சின்னதாக வந்து பிளாஸ்டிக் சேரை வந்து வைங்க. அவங்க அந்த சேரை பிடிச்சி எந்திரிச்சு நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ரெண்டாவது, நீங்களே வந்து உங்கள் குழந்தைய நிறுத்தி அந்த சேரை பிடிச்சிட்டு நிற்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. பிடிச்சி நிற்க ஆரம்பித்தா மட்டும்தான் தொடைக்கு, அதாவது இடுப்புக்கு கீழே தொடை கால் மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெச்சூர் ஆகும், நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்க நல்லா சப்போர்ட் இல்லாமல் உட்கார ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பிடிச்சி நிற்க வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஒன்ஸ் வந்து அவங்க நல்லா பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய அந்த நுனிக்கை 2 கையை மட்டுமே பிடிச்சிட்டு நீங்கள் அவங்கள ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது நீங்கள் தான் கொஞ்சம் மெனக்கடணும். அவங்கள வந்து கையை வந்து 2 கையை இப்படி பிடிச்சிக்கோங்க. அந்த கையை பிடிச்சிட்டு அவங்களாவே ஃப்ரண்ட்ல வருவாங்க. ஒரு 4 ஸ்டெப்பு நடப்பாங்க, அப்புறம் உட்காந்துருவாங்க. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணலாம். ரெண்டாவது, ஒரு 10 to 11 மாதம் கிட்ட ஆகும்போது ஓரளவுக்கு வந்து அவங்க பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஓரளவுக்கு அந்த பிடிச்சிக்கிட்டு நடக்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா தள்ளு வண்டி வாங்கி கொடுங்க. அந்த காலத்துலலாம் வந்து இருக்கும் இல்லையா, அந்த படத்தில் இருக்கிற மாதிரி இது மாதிரியான தள்ளு வண்டி புஷ் பண்ணுற மாதிரியான Walker வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இதுவும் வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரம் வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு 11 மாதம் கிட்ட போகட்டும். ஓரளவுக்கு வந்து அவங்க நல்லா பிடிச்சி நிற்கிறாங்க, ஈவன் பிடிக்காமலே வந்து நிற்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜ் வரும்போது அந்த Walker வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அதுலேயும் வந்து ஓரளவுக்கு அதை வந்து ஸ்பீடாக தள்ளுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப அதுவும் ஸ்பீடாக தான் போகும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா அவங்களுடைய உடம்புல இருக்கிற அந்த முக்கியமாக அந்த இடுப்புக்கு கீழே இருக்கிற எல்லா மசிலும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வாக்கரையும் வந்து அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ அவங்க பிடிச்சி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி உடனே நீங்கள் அந்த Walker வாங்கினீங்கன்னா அது முன்னாடி போகும், சக்கரை மாதிரி இருக்கும். ஸோ அது ரொம்ப ஸ்பீடாக ஃப்ரண்ட்டில் போகும். குழந்தை வந்து அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாது. அவங்க கையை பிடிச்சிப்பாங்க நல்லா, ஆனால் கால் வந்து அவ்வளோ ஸ்பீடாக போகாது, விழுந்துருவாங்க. ஸோ ஒரு 11 மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நடவண்டி வாங்கி கொடுங்க. தள்ளுற மாதிரியான Walker வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து மூணாவதாக வந்து அவங்கள நடக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. அவங்கள சுற்றி எந்த டாய்ஸும் வைக்காதீங்க. அவங்கள வந்து கொஞ்சம் எங்கேயாச்சும் வந்து இப்போ நிற்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிற்க வச்சுட்டு ஒரு 4-5 ஸ்டெப்பு தள்ளி நீங்கள் வந்து உட்காருங்க. அவங்கள நடந்து வர்றதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. ஆரம்பத்தில் நடக்கும்போது விழதான் செய்வாங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் அது பாரு விழுந்துட்டான் பாருன்னு சொல்லி உடனே வந்து தூக்குவாங்க. அப்படிலாம் தூக்காதீங்க. முக்கியமாக வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டிங்க வந்து இந்த விஷயத்தை தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய தாத்தா பாட்டிங்க இதுதான் கம்ப்ளைண்ட்டாக வருது. நிறைய பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்னன்னா, நாங்கள் என்கரேஜ் பண்ணாலும் எங்களோட அப்பா அம்மா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க, அவன் 2 ஸ்டெப்பு நடந்தால் விழுந்துடுறான்னு சொல்லி உடனே தூக்கிடுறாங்க, இல்லை வந்து அவங்க உட்காந்தே இருக்காங்க, எந்திரிக்க சொன்னால் எந்திரிக்க மாட்டேங்கிறான், வானா கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான், அழுதுகிட்டே வந்து குடு குடுன்னு கேட்குறான், ரொம்ப நேரம் அழுகுறான்னு சொல்லி உடனே எங்கள் அப்பா அம்மா கொடுத்துட்றாங்க. அப்படிதான் வந்து நிறைய பேரண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. தயவுசெய்து தாத்தா பாட்டிங்க உங்களோட பேர குழந்தைங்க வந்து சீக்கிரம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆரம்பத்தில் விழதான் செய்வாங்க, அழதான் செய்வாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்கூடாது. என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்க என்ன கேட்டாலும் எல்லாமே வந்து அவங்களுக்கு மேலே வச்சுக்கோங்க. ஸோ that நீங்கள் வந்து அவங்க நடந்து வந்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சுற்றி பக்கத்தில் எதுவும் வைக்காதீங்க. தவழ்ந்து போய் எடுக்கிற மாதிரியான தூரத்தில் எந்த பொருளும் வைக்காதீங்க. அவங்கள நடக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. நடக்க நடக்க தான் ஃபஸ்ட்டு 2 ஸ்டெப்பு நடப்பாங்க, அப்புறம் 4 ஸ்டெப்பு நடப்பாங்க. அப்படி நடக்க நடக்க தான் வந்து அவங்களுக்கு இந்த காலில் இருக்கிற எல்லா மசில்ஸும் நல்லா டெவலப் ஆகும். நீங்கள் வந்து காலில் இருக்கிற மசில்ஸ் டெவலப் ஆகாமல் அவங்க நடக்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்கள். ஆரம்பத்தில் விழுவாங்க, பட் ஓகே. பட் விழுந்தாதான் வந்து ஓகே நம்ம இது மாதிரி நடந்தோம்னா விழுந்துருவோன்றது அவங்கவுங்களோட மூளைக்கு தெரியும். அப்போ தான் வந்து அவங்க திருப்பி திருப்பி வந்து விழாமல் நடக்கிறதுக்கு சீக்கிரம் கற்றுப்பாங்க. ஸோ விழட்டும், விழுந்தாலும் பரவாயில்ல, பட் ரொம்ப அடிப்படாமல் பார்த்துப்போம். நாலாவது விஷயம், குழந்தைங்களுக்கு 1 வயசு வரைக்கும் வைட்டமின் D3 மருந்து ரெகுலராக கொடுக்கணும். நிறைய இடத்துல டிஸ்சார்ஜ் ஆகும்போது சொல்லுவாங்க. பெரும்பாலான பேரண்ட்ஸ் வந்து 6 மாதம் ஆகும்போது ஸ்டாப் பண்ணிடுவீங்க. அது மாதிரி இல்லாமல் வைட்டமின் D3 drops வந்து 1 வயசு வரைக்கும் கம்பல்சரி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து குழந்தைங்களை வெளியில் கூப்பிட்டு போங்க. சன்லைட் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சூரிய வெளிச்சத்துலேருந்து அவங்களுக்கு அந்த வைட்டமின் டி கிடைக்கும். அவங்களுடைய மசில்ஸ் வந்து நல்லா டெவலப் ஆகும். கடைசியாக அஞ்சாவது விஷயம், குழந்தைங்களுக்கு சத்தான உணவுகள் கொடுங்க. முக்கியமாக புரத சத்து தான் வந்து அவங்களுடைய எலும்புகள் மற்றும் தசைகளோட வளர்ச்சிக்கு தேவை. நான்வெஜ் கொடுக்குறீங்க அப்படின்னா முட்டை கொடுக்கலாம், சிக்கன், ஃபிஷ் எல்லாமே கொடுக்கலாம். வெஜிடேரியனாக இருக்கீங்கன்னா பன்னீர் கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், பயிர் வகைகளை முளைக்கட்டி கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் சத்தான உணவுகளை ரெகுலராக கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் குழந்தையோட அந்த மசில்ஸ் க்ரோத் டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். அவங்க வந்து சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து நான் சொல்லணும்னு நினச்ச விஷயங்கள். ஸோ தயவு செய்து இந்த ரவுண்டு ஷேப் walker உங்கள் குழந்தைக்கு வாங்கி கொடுக்காதீங்க. சப்போஸ் யாராச்சும் வாங்கி கொடுத்துருந்தாலும் அதை யூஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்கு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு வயசு ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து எதையும் பிடிக்காம நடக்கிறாங்க அப்படின்னாலே அது ரொம்ப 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 பெரிய விஷயம். ஏன்னா ஜென்ரலாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு வயசு ஆகும்போது எதையும் பிடிக்காம நிற்கணும், பிடிச்சிக்கிட்டு நடக்கணும்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து ஒரு வயசுல பிடிக்காமலே நடக்கிறாங்கன்னா போதும். ரொம்பலாம் வந்து நீங்கள் 8 மாதம் 9 மாதத்துலேயே நடக்கணும்னு சொல்லி இந்த walker லாம் வாங்கி கொடுக்காதீங்க. அவங்களுடைய நார்மலாக அவங்களுடைய வளர்ச்சி எப்படியோ அந்த போக்கிலே நீங்கள் போங்க. நான் சொன்ன விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த walker யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக வந்து நடக்க வைக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.